அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிலக்கடலை சட்னி. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், வேர்க்கடலை முக்கால் கப். வேர்க்கடலையை வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்துக்கணும். தேங்காய்ப்பூ அரை கப்போட கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம். கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய், இதில் கடுகு உளுந்து வேணாலும் பொரிய விடலாம். நான் தாளித்து சேர்க்குறனால இப்போ இதில் சேர்க்கலை. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு பல் பூண்டு, பூண்டு வேணால் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வதக்கிட்டு வேர்க்கடலை சேர்த்து வதக்கலாம். ஒரு நிமிஷம் கிளறிட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ நிறம் மாறுற வரை வதக்கிட்டு புளி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுத்துக்கணும். முதல்ல சுற்றி எடுத்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்தோன்னா துவையலாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். துவையலாக வேணால் இதிலேருந்து கொஞ்சமாக துவையலுக்கு எடுத்து வச்சுட்டு மீதம் உள்ளதை சட்னியாக தாளிச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து பொரிய விட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இப்போ தாளிச்சதை சட்னியில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, எலுமிச்சை சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.